They're okay if they don't give me proper credit. I just walk away.
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
ஏங்க
அங்கெல்லாம் பார்க்க கூடாது. ஃபேஸ் பார்த்து பேசு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி.
இல்லாமல் அவள் இல்லை.
காலங்காத்தால ஏன் இப்படி அறகுறை ஆடிட்டு இருக்க?
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா, சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா?
தனலட்சுமி என் சாமிடா, அவளை ஊர்வலமா கூட்டு போற தேருடா நானு. திருவிழா
கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன். என்னை விட அவருக்கு எடுப்பா இருக்கு.
மேட்ர முடிச்சுட்டியான்னு கேக்குறான் சார்.
கேட்டா என்ன
சார்? இவன் தனி ஆள் இல்ல சார்.
ஆமா, இவனுக்கு நான் ரைட் ஹேண்ட்.
இவன் பின்னாடி ஒரு பெரிய கேங்கே இருக்குது சார்.
ஏன் சாயிர? அறிவில்லையாடா உனக்கு? மூணு நேரம் கொட்டுற இல்ல, சொல்றத கவனமா கேள்றா.
பாம்பு தூக்கி போட்டா இடம் போடுவாங்க ஏற்கனவே.
அது மூஞ்சிய பாருங்க ஐயா, ஹோட்டல்ல வர சொல்ற சட்டி மாதிரியே இருக்கு. இதோட எப்படியா நான் தாலி கட்டி குடும்பம் நடத்த முடியும்?
Paso me gustabas, boleyo. A ver tú, ¿en qué nos quedamos? Tu culo da toques, alcánzame si puedes.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
ஓ, சக்கலக்கு பேபியா, இதோ உங்களுக்காக.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
ப்ராப்பர்ட்டிய ஷக்கலக்கு பேபி, ஷக்கலக்கு பேபி, லுக்கு விட்டு தோணலையா.
என்ன குளிர் ஜோரமா?
ஷக்கலக்க பேபி, ஷக்கலக்க பேபி, லவ் பண்ண தோணலையா?
எவனாவது கீபோர்டு வாசிக்கிறேன் கபோர்டு வாசிக்கிறேன் நீங்க பார்த்தேன் கையை கால உடைச்சிரும். போங்க. একটু হালকা মেরেছি ভাই, লাল পানি একটু।
அது பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
கஜா பாதாமு மொத்தம் 5 படம். படிக்க சொன்னா கண்ணுக்குள்ள தண்ணி வரும். ஆத்திரம் ஃபுல்லா படிப்பு மேல ஒண்ணும் புரியல மண்டில்ல.
அது கம்மினே. அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனா ஆணவத்துல மட்டும் ஆடவே கூடாது மச்சி. அப்படி ஆடினன்னு வச்சுக்க மவன அந்தர் பல்ட்டி தான். இப்போ
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.